மயிலும் வான்கோழியும். காட்டில் இருந்த பறவைகள் எல்லாம் ஒரு பெரிய மாநாடு கூட்டின. அந்த மாநாட்டுக்கு எல்லா பறவைகளும் வந்திருந்தன. பறவைகள் முன்னேற்றத்தை குறித்து பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநாட்டு முடிவில் ஒரு நடன அரங்கேற்றம் ஏற்பாடாகியிருந்தது. திட்டப்படி கடைசியில் மாநாட்டு மேடையின் மீது ஏறி மயில் நடனமாடியது. நீல புள்ளிகள் நிறைந்த அழகிய பச்சை தோகையை விரித்து மயில் ஆடிய நடனம் பார்க்க பார்க்க இன்பமளிக்கும் காட்சியாய் இருந்தது. பறவைகள் மயிலை மிகவும் பாராட்டின. அதன் அற்புதமான நடனத்திறனை குறித்து அவை புகழ்ந்து பேசின. பல பரிசுகளும் மாநாட்டின் சார்பில் மயிலுக்கு வழங்கப்பெற்றன. இவற்றையெல்லாம் ஒரு வான்கோழி பார்த்து கொண்டிருந்தது. மாநாட்டு தலைவரிடம் போய் நானும் நடன அரங்கேற்றம் நடத்த அனுமதி கொடுங்கள் என்று கேட்டது. நீயா என்று வியப்புடன் கேட்டது மாநாட்டு தலைவராக இருந்த பருந்து. ஏன் ஆச்சரியப்படுகிறீர்கள்? என்னையும் ஆடவிட்டு பாருங்கள். வாய்ப்பு கொடுத்தால்தானே திறமை இருக்கிறதா இல்லையா என்று தெரிந்து கொள்ளலாம் என்று அடித்து பேசியது வான்கோழி. மாநாட்டு தலைவர் பருந்து அனுமதி கொடுத்து விட்டது. வான்கோழி மேடையின் மீது ஏறியது. வால் போல் நீண்டிருந்த தன் சிறகுகளை விரித்து கொண்டு அது நடனமாடியது. வேடிக்கையாக இருந்தது. எல்லா பறவைகளும் கேலி செய்து சிரித்தன. அவமானம் தாங்க முடியாமல் வான்கோழி மேடையை விட்டு இறங்கி ஓடிவிட்டது. கருத்து: மயில் ஆடுவதை பார்த்த வான்கோழி தானும் அதுபோல் ஆட முடியும் என்று கருதியது. இது தவறு. கல்வி இல்லாதவர்கள் கவிதை எழுத முயல்வது வான்கோழியின் செயல் போன்றதுதான். புலியும் மருத்துவனும். காட்டிலிருந்த ஒரு புலிக்கு வயிற்றில் நோய் கண்டிருந்தது. அது பொல்லாத நச்சு நோய். அந்த நோய் ஏற்பட்டிருந்ததால் அதனால் எவ்விதமான உணவும் உட்கொள்ள முடியவில்லை. நாளுக்கு நாள் மெலிந்து வந்தது. அப்படியே நோய் வளர்ந்து வந்தால் தான் இறந்து போக நேரிடுமே என்ற அச்சம் புலிக்கு உண்டாகியது. தன் நோயை எவ்வாறு தீர்ப்பது என்று புலி சிந்தனை செய்து கொண்டிருந்தது. அப்போது அவ்வழியாக ஒரு நரி வந்தது. புலி அதனிடம் தன் நோயை தீர்க்க ஒரு வழி கூறும்படி கேட்டது. பக்கத்து ஊரில் ஒரு மருத்துவன் இருக்கிறான். அவன் இது போன்ற நச்சு நோய்களை தீர்ப்பதில் வல்லவன். அவனை போய் பார் என்று கூறிவிட்டு நரி தன் வழியில் சென்றது. புலி மெல்ல மெல்ல நடந்து மருத்துவன் வீட்டுக்கு போய் சேர்ந்தது. அந்த நச்சு மருத்துவன் புலியின் துன்பத்தைக் கண்டு மனம் இறங்கினான். அதற்கு தகுந்த மருந்து கொடுத்து நோயை குணப்படுத்தினான். நோய் தீர்ந்தவுடன் புலிக்கு பசி எடுத்தது. அத்தனை நாட்களாக ஒன்றும் தின்னாமல் இருந்ததால் பசி அதிகமாயிருந்தது. உடனடியாக ஏதாவது தின்ன வேண்டும் போலிருந்தது. தன் நோயை தீர்த்தவன் என்று சிறிது கூட எண்ணி பாராமல் புலி மருத்துவன் மீது பாய்ந்தது. அவனை அறைந்து கொன்று உடலை கிழித்து தின்றது. நன்றி குணம் இல்லாத கொடிய புலிக்கு உதவி செய்த மருத்துவன் அதற்கே இரையானான்.
நீதி: கொடிய புலிக்கு உதவிய மருத்துவன் அதற்கே இரையானான். நல்லறிவில்லாத தீயவர்களுக்கு செய்யும் உதவிகளும் இதுபோல தீமையாகவே முடியும். கொக்கும் மீனும். ஒரு மடைவாயில் கொக்கு ஒன்று நின்று கொண்டிருந்தது. அந்த மடையில் வந்து கொண்டிருந்த ஒரு கொழுத்த மீன் அந்த கொக்கை பார்த்தது. பார்த்தவுடன் அது பயந்து அப்படியே நின்றுவிட்டது. அந்த மீனின் தாய் அதனிடம் கூறிய சொற்கள் அதற்கு நினைவுக்கு வந்தன. கொக்குகள் நிற்கும் இடத்தை கண்டால் அங்கே போகாதே, அவை மீன்களை பிடித்து தின்றுவிடும் என்று அது கூறியிருந்தது. எனவேதான் அந்த கொழுத்த மீன் கொக்கை கண்டவுடன் பயந்து நின்றுவிட்டது. ஆனால் அதை காட்டிலும் சிறிய மீன்களெல்லாம் சிறிதும் அச்சமில்லாமல் மடைவாய் வழியாக சென்று கொண்டிருந்தன. கொக்கு நிற்பதை பற்றி அவை கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. ஒன்றன் பின் ஒன்றாக மீன்கள் தன்னை கடந்து செல்வதை அந்த கொக்கு கவனித்ததாகவும் தெரியவில்லை. அது சும்மா நின்று கொண்டிருந்தது. அந்த கொழுத்த மீன் குஞ்சு சிறிது நேரம் நின்று பார்த்தது. இந்த கொக்கு ஏமாளி கொக்கு போலிருக்கிறது. இத்தனை மீன்களில் ஒன்றை கூட பிடித்து தின்னவில்லை. இவ்வளவு சின்ன சின்ன மீனெல்லாம் அந்த கொக்குக்கு பயப்படாமல் போகும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டு அதுவும் புறப்பட்டது. மடைவாயை அந்த கொழுத்த மீன் குஞ்சு நெருங்கியது. திடீர் என்று அதன் மண்டையில் ஒரு குத்து விழுந்தது. அதற்கு தலை சுழன்றது, மயக்கம் வந்தது. அதே சமயம் கொக்கு அதை பிடித்து கொன்று தின்றது. மறுபடியும் அந்த கொக்கு இன்னொரு கொழுத்த மீன் எப்போது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டு மடைவாயின் கரையில் நின்று கொண்டிருந்தது. நீதி: ஓடுகிற மீனையெல்லாம் ஓட விட்டுவிட்டு பொருத்தமான மீன் வரும்போது சட்டென்று கொத்தி தின்றுவிடும் கொக்கு. அடக்கமாக உள்ளவர்கள் கொக்கு போல் தகுந்த காலத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களை. அவர்களை ஏமாளிகள் என்று எண்ணிவிடக்கூடாது. நீர்ப்பறவைகளும் பூங்கொடிகளும். ஒரு ஊரில் ஒரு குளம் இருந்தது. அந்த குளம் நிறைய தண்ணீர் இருந்தது. தண்ணீர் நிறைந்திருந்ததால் அந்த குளம் மிக அழகாக விளங்கியது. அந்த குளத்தில் கொட்டி, ஆம்பல், நெய்தல் போன்ற நீர் பூங்கொடிகள் இருந்தன. கொக்கு, நாரை போன்ற நீர் பறவைகளும் இருந்தன. எல்லாம் ஒரு குடும்பம் போல் ஒன்றாக வாழ்ந்து வந்தன. அந்த குளம் தன் உறவினர்களான பூங்கொடிகளுக்கு வேண்டிய அளவு தண்ணீர் குடிக்க கொடுத்து உயிர் வாழ செய்தது. அது போலவே அன்புடன் தன்னிடமுள்ள மீன்களையும் நண்டுகளையும் நீர் பறவைகளுக்கு உணவாக கொடுத்து உறவாடி கழித்தது. ஓராண்டு உரிய காலத்தில் மழை பெய்யவில்லை. ஊரே வறண்டு போய்விட்டது. பயிர் பச்சைகளும் விளையவில்லை. அந்த குளத்தில் இருந்த நீரும் சிறிது சிறிதாக வற்றி கடைசியில் அடித்தரையும் காய்ந்து போய்விட்டது. இனி அந்த குளத்தில் தங்களுக்கு உணவு கிடைக்காது என்றறிந்த பறவைகள் வேறு நீருள்ள குளத்தை நாடி பறந்து சென்று விட்டன.
நீர் பூங்கொடிகளில் சின்னஞ்சிறிய கொடி ஒன்று மற்ற பூங்கொடிகளை பார்த்து, இந்த குளத்திலே நாம் இனியும் இருந்தால் காய்ந்து கருக வேண்டியதுதான். நீர்ப்பறவைகளைப் போல் நாமும் வேறு எங்காவது போய்விட்டால் என்ன என்று கேட்டது. அதற்கு பெரிய பூங்கொடி ஒன்று பதிலளித்தது. இந்த குளம் தண்ணீர் நிறைந்திருந்த போது தாயைப் போல் நம்மை ஆதரித்து காப்பாற்றியது. நீர்ப்பறவைகள் சிறிது கூட நன்றி இல்லாமல் துன்பம் வந்த காலத்தில் பறந்து போய்விட்டன. நாம் நன்றியற்றவர்களாக நடந்து கொள்ளக்கூடாது. காய்ந்து கருகினாலும் இந்த குளத்திலேயே கிடந்து சாக வேண்டியதுதான். அதற்கு வந்த துன்பம் நமக்கும் வரட்டும் என்று பங்கு கொள்வதுதான் உறவு என்று கூறியது. எல்லா பூங்கொடிகளும் அதன் கருத்தை ஒப்புக்கொண்டன. குளத்தின் வறண்ட கரையிலேயே அவை ஒட்டி கிடந்து தங்கள் உறவை நிலைநிறுத்தன. நீதி. வறுமை ஏற்பட்ட காலத்தில் நீர்ப்பறவைகள் போல் பறந்து செல்பவர்கள் உறவினரல்லர். பூங்கொடிகள் போல் ஒட்டி கிடந்து பங்கு பெறும் இயல்பினரே உண்மையான உறவினராவர். பொன்குடமும் மண்குடமும். ஒரு ஊரில் இரண்டு பெண்கள் இருந்தார்கள். இருவரும் தோழிகள். அவர்கள் ஒன்றாகவே இருப்பார்கள். பள்ளிக்கூடம் போகும்போதும் சந்தைக்கு போகும்போதும் ஊருணிக்கு நீர் மொண்டு வரச் செல்லும் போதும் இருவரும் ஒன்றாகவே செல்லுவார்கள். நீர் மொள்ளச் செல்லும் போது ஒருத்தி பொன்குடம் எடுத்து வருவாள், மற்றொருத்தி மண்குடம் எடுத்து வருவாள். நீர் மொண்ட பின் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் வீட்டுக்கு திரும்பி வருவார்கள். ஒரு நாள் இருவரும் நீர் தூக்கி கொண்டு தங்கள் வீட்டுக்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்தார்கள். வழியில் சாலையோரத்தில் ஒரு கால்வாய் வெட்டி கிடந்தது. அந்த கால்வாயை கண்டவுடன் ஒருத்தி கேட்டாள், தலையில் உள்ள குடத்தோடு இந்த கால்வாயை தாண்ட வேண்டும், உன்னால் முடியுமா? மற்றொருத்தி பதில் சொன்னாள், என்னால் முடியும், உன்னால் தான் முடியாது. ஏன் முடியாது? வேண்டுமானால் இருவருமே தாண்டி பார்த்து விடுவோம் என்றாள் முதலில் கேட்டவள். இருவரும் அந்த கால்வாயை தாண்ட அதன் அருகில் சென்றார்கள். முதலில் ஒருத்தி தாவினாள். அவள் கால்வாயை தாண்டிவிட்டாள். ஆனால் அவள் தலையில் இருந்த பொன்குடம் கீழே தரையில் விழுந்து தண்ணீர் கொட்டிவிட்டது. குடமும் ஒரு பக்கம் எழுந்து விட்டது. தொடர்ந்து தாவிய மற்றொருத்தியும் கால்வாயை தாண்டிவிட்டாள். அவள் தலையில் இருந்த மண்குடம் கீழே விழுந்து உடைந்து விட்டது. சுற்றிலும் தண்ணீர் சிந்தியது. முதல் பெண் நெளிந்து போன பொன்குடத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் தண்ணீர் மொண்டு வர ஊருணிக்கு சென்றாள். இரண்டாவது பெண் தாயார் கோபிப்பாளே என்று பயந்து அழுது கொண்டே வெறுங்கையோடு வீட்டுக்கு திரும்பினாள். நீதி. பொன்குடம் உடைந்தால் பொன்னாகவே இருக்கும், மண்குடம் உடைந்தால் மண்ணாகிவிடும். உயர்ந்த குணம் படைத்தவர்கள் வறுமையடைந்தாலும் பயனுள்ளவர்களாகவே இருப்பார்கள். இழிந்த குணம் படைத்தவர்கள் வறுமையுற்றால் எவ்வித பயனும் அல்லாதவர்களாகி விடுவார்கள்.